வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் யாராவது நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். சஞ்சயின் கையில் ரத்தம் சொட்டுவதைக் கண்டு பதறினாள் சுபா. ஹே சுபா, டென்ஷன் ஆகாதடி, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை என்றான் அவன். உங்களுக்கு இது ஒரு விஷயம் இல்லைங்க, ஆனால் என் மொத்த வாழ்க்கையும் உலகமும் நீங்கள் மட்டும்தான். உங்களுக்கு ஒன்றுன்னா என்னால் தாங்கவே முடியாது, துடிச்சு போயிடுவேன் என்றாள் சுபா. சுபா தன்மேல் வச்சிருக்கும் காதலை கண்டு அவன் வியந்து போனான். சரிடி, நீ சமைச்சிடு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு அவன் அங்கிருந்து சென்று விட்டான். பிறகு அவளும் சமையல் வேலைகளை முடித்துவிட்டு சுஜியை கிளப்பி ஸ்கூலுக்கு அனுப்பி வைத்தாள். சஞ்சயும் கிளம்பிவிட்டான். அப்போதுதான் பாட்டி எழுந்து வந்தார். அம்மா, டீ போட்டுட்டு வரவா என்றாள் சுபா. சரிம்மா என்றார் பாட்டி. டீயை போட்டு கொண்டு வந்து பாட்டியிடம் நீட்டினாள். அம்மா, நான் ஒன்று சொன்னா நீங்க தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே என்றாள் சுபா. என்னம்மா கேளு என்றார் பாட்டி. நான் இன்னைக்கு கொஞ்சம் வெளியில போக வேண்டிய வேலை இருக்குமா, அவர் வேலையை முடிச்சுட்டு வந்து என்னைய கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு. யமுனாக்கா வீட்டில் போய் விருந்துக்கு அழைச்சிட்டு வரோம்மா. டெய்லியும் உங்களை விட்டுட்டு கிளம்பி போயிடுறேன்னு என்னைய தப்பா நினைச்சுக்காதீங்கம்மா என்றாள் சுபா தயக்கத்துடன். என்னம்மா சுபா இப்படி பேசுற? நீயோ எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தாம்மா. சஞ்சய் இந்த மாதிரி சந்தோஷமா இருக்கணும்னு, பொண்டாட்டி பிள்ளை கூட வெளியில போகணும் வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். இப்போ நீங்க போயிட்டு வர்றதை பார்த்து எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. நான் சஞ்சயை பெத்த அம்மா இல்லை, நெருங்கிய ரத்த சொந்தமும் இல்லை, தூரத்து சொந்தம்தான். இருந்தாலும் எனக்குன்னு பெத்த பிள்ளையா இருந்தா கூட இப்படி பார்த்துப்பானான்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு என்னை பார்த்துக்கிறான் அவன். குழந்தைக்காகத்தான் என்னை முதல்ல கூட்டிட்டு வந்தான். இப்போ என்னையவே ஒரு குழந்தை மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் வாழ்க்கை இப்படி இருண்டு கிடக்கேன்னு நான் வேண்டாத கடவுள் இல்லை. இப்போதான் அவன் வாழ்க்கையிலையும் வெளிச்சம் வந்திருக்கு. எனக்கு இது சந்தோஷம்தாம்மா. நீங்க எங்கே வேணும்னாலும் போயிட்டு வாங்க, நான் குழந்தைய பார்த்துக்கிட்டு வீட்டில் இருக்கேன். நீங்க சந்தோஷமா இருங்கம்மா. கூடிய சீக்கிரமே உங்களுக்கும் ஒரு வாரிசு வரும் என்றார் பாட்டி. கண்கள் கலங்கியது சுபாவிற்கு. ஏமா இப்போ அழுகிற, என்ன ஆச்சு என்று பாட்டி கேட்க, இல்ல நீங்க யாருன்னு கூட எனக்கு தெரியாது, நீங்களும் எங்கிருந்தோ வந்தேன்னு சொல்றீங்க, நானும் அப்படித்தான். இவர் வாழ்க்கையில எங்கிருந்து வந்தேன்னு எனக்கே தெரியல. என்னோட முன்னாள் மாமியார் என் சொந்த அத்தை தான். அவங்க மகனுக்கு தான் என்னை கட்டி கொடுத்தாங்க. என்னை கல்யாணம் ஆன புதுசுல ரெண்டு பேரும் சேர்ந்து படாத படுபடுத்தினாங்கம்மா. ஆனா நீங்க நாங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்து சந்தோஷமா இருக்கணும்னு மனசார வாழ்த்துறீங்களேம்மா, அதான் கண்ணீர் வந்துருச்சு. எனக்கு ரத்த சொந்தம் இல்லாத யாரோ ஒருத்தங்க தான் எனக்கு இப்போ ரொம்ப நெருங்கிய உறவாகவும் உண்மையாகவும் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த வகையில் நான் ரொம்ப கொடுத்து வச்சவ தான் என்றாள் சுபா.
சரிம்மா, நீ போய் கிளம்பு, அவன் வந்துட போறான் என்றார் பாட்டி. சரிங்கம்மா என்று சொல்லிவிட்டு சுபா போய் ரெடியாகி வெளியே வந்தாள். சஞ்சயும் சொன்னது போலவே சீக்கிரமே வந்து விட்டான். என்னடி கிளம்பலாமா என்றான் சஞ்சய். ஆமாங்க கிளம்பலாம், ரெடியா தான் இருக்கேன், இருங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு வரேன் என்றவள், அம்மா அவர் வந்துட்டாரு, நான் போயிட்டு வரேன், சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு கதவை சாத்திக்கிட்டு பத்திரமா இருங்க, நான் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சுபா அவனுடன் கிளம்பினாள். இந்த பக்கம் ரோஜா வேலைகளை முடித்துவிட்டு மனோஜை ஆபீஸுக்கும் அனுப்பி வைத்தாள். அதற்கிடையில் தர்மராஜன் எங்கோ கிளம்பி போனார். பிறகு ரோஜா மட்டும் வீட்டில் இருந்தாள். அவளும் யமுனாவை பார்ப்பதற்காக கிளம்பிச் சென்றாள். முதலில் யமுனாவை பார்க்க ரோஜா தான் சென்றாள். அக்கா எப்படி இருக்க என்று ரோஜா கேட்க, ரோஜா வாடி வாடி, எப்படி இருக்க, ஆளையே பார்க்க முடியல, ஒரு போனும் பண்ணல, வளகாப்பு போட்டு அனுப்பிவிட்டு ஒரு தடவை வந்த, அதோட இந்த பக்கம் ஆளையுங்கானும் அட்ரஸையுங்கானும், ஏண்டி வரவே இல்லை, என்னாச்சு ரோஜா, உடம்பு எதுவும் சரியில்லையா என்ன, என்னாச்சு என்றாள் யமுனா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் நல்லா தான் இருக்கேன், நீ எப்படி இருக்க, வீரா எப்படி இருக்காரு, கங்காக்கா இல்லையா என்றாள் ரோஜா. கங்காக்கா ஹோட்டல்ல இருக்கோம், நான் தான் இப்போ போறது இல்லையே, அவங்க தான் பாத்துக்கிறாங்க, ஏதாவது சாப்பிட்றியாடி, டீ போடவா என்றாள் யமுனா. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க்கா, சும்மா தான் வந்தேன், உன்னைய பார்த்தோம் ரொம்ப நாளாச்சா, வீட்லேயும் யாரும் இல்லை, நான் மட்டும்தான் இருந்தேன், அதனால தான் உன்னைய பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் என்று இருவரும் பேசிக்கொண்டிருந்தனர். அந்த நேரம் கங்கா யமுனாவுக்கு ஜூஸ் போட்டு கொடுப்பதற்காக வீட்டிற்கு வந்தாள். ஏ ரோஜா வாடி, எப்போ வந்த என்றாள் கங்கா. அக்கா வாக்கா, இப்போதான் வந்தேன், உன்னைய தான் கேட்டேன், ஹோட்டல்ல இருக்கேன்னு சொன்னாங்க, எப்படிக்கா இருக்க, மாமா குழந்தையெல்லாம் எப்படி இருக்காங்க என்று ரோஜாவும் விசாரித்தாள். எல்லாரும் நல்லா இருக்குண்டி, உன்னை தான் பார்க்க வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், என்ன இந்த பக்கம் ஆளையே காணோம், என்னாச்சு, நல்லா இருக்கேல்ல, மாமா மனோஜ் எல்லாம் நல்லா இருக்காங்களா என்று அவளும் நலம் விசாரித்தாள். எல்லாரும் நல்லா இருக்காங்க, ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு, அதை சொல்லிட்டு உங்களை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன் என்றாள் ரோஜா. முக்கியமான விஷயமா, ஏதாவது நல்ல விஷயம் சொல்ல போறியா என்றாள் யமுனா. இல்லக்கா, அப்படி இருந்தா வந்தெல்லாம் சொல்ல மாட்டேன், போன்லயே சொல்லியிருப்பேனே என்றாள் ரோஜா. இவர்கள் இப்படி பேசிக்கொண்டு இருக்கும்போதே சுபாவும் சஞ்சயும் அங்கே வந்து விட்டார்கள். அக்கா எப்படி இருக்கீங்க என்றாள் சுபா.
ஏ சுபா, நீ என்ன இங்க என்றாள் ரோஜா. மன்னிச்சுக்கோங்கக்கா, சொல்லிட்டீங்களா என்று சுபா கேட்க, இல்ல நான் இப்போதான் வந்தேன், சொல்ல ஆரம்பிக்கும் போது நீயே வந்துட்ட என்று ரோஜா சொல்ல, என்னடி ரெண்டு பேரும் ஏதோ புதிர் போட்டு பேசிக்கிறீங்க, என்ன விஷயம்னு முதல்ல சொல்லுங்க என்று கேட்டுக்கொண்டிருந்தாள் கங்கா. பின்னாடியே சஞ்சயும் வந்தான். என்ன இந்த தம்பி இங்கே வராங்க, வாங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா என்றாள் கங்கா. நல்லா இருக்கீங்க, நீங்கெல்லாம் நல்லா இருக்கீங்களா என்றான் சஞ்சய். எல்லாரும் நல்லா இருக்கோம். ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, கல்யாணத்துக்கு தேதி குறிச்சிட்டீங்களா? கல்யாணத்துக்கு கூப்பிட தானே எல்லாரும் வந்திருக்கீங்க என்றாள் அவள். கல்யாணத்துக்கு கூப்பிட வரல, கல்யாண விருந்துக்கு கூப்பிட வந்தோம் என்றான் அவன். என்ன சொல்றீங்க, கல்யாண விருந்தா? அப்போ கல்யாணம் என்றாள் யமுனா. அதெல்லாம் முடிஞ்சு ரொம்ப நாளாச்சுங்க. என்னடி சொல்றாரு, ஒண்ணுமே புரியல. கல்யாணம் எப்போ முடிஞ்சது? ஒரு வார்த்தை கூட சொல்லல, எங்களையெல்லாம் அழைக்கவே இல்லை என்றாள் கங்கா. அக்கா தப்பா நினைச்சுக்காதீங்கக்கா, என் வாழ்க்கையில நினைச்சு பார்க்காததெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அதுல இந்த கல்யாணமும் ஒண்ணு. சில சூழ்நிலை காரணமா யாருக்குமே சொல்லாம ரகசியமா பண்ண வேண்டியதா போச்சுக்கா. ரோஜாக்காவும் மனோஜ் அண்ணனும் தான் இந்த கல்யாணத்தை முன்னாடி நின்று நடத்தி வச்சாங்க. ஏன் எங்களுக்கே கல்யாணத்துக்கு முதல் நாள் தான் தெரியும். அதனால தான் எங்களால் யாருக்கும் சொல்ல முடியல. தப்பா நினைச்சுக்காதீங்கக்கா. அதான் வர ஞாயிற்றுக்கிழமை விருந்து கொடுக்கலான்னு முடிவு பண்ணி உங்களை எல்லாம் நேரில் பார்த்து அழைச்சிட்டு போகலான்னு வந்தேன். இது ரோஜாக்காவே சொல்றேன்னு சொன்னாங்க. ரோஜாக்காவுக்குமே நாங்கள் இங்கே வரப்போகிறது தெரியாது. அக்கா என்னதான் எங்களுக்காக வந்து சொன்னாலும் நாங்கள் வந்து கூப்பிடுற மாதிரி இருக்காதுன்னு பேசி தான் நாங்களே வந்திருக்கோம். ரோஜாக்கா நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் சொன்னதை மீறி நான் வந்துட்டேன்னு என்றாள் சுபா. ஏய் சுபா, நீ வந்ததுல எனக்கும் சந்தோஷம் தாண்டி. நீ தேவையில்லாம அலையணுமே, ஞாயிற்றுக்கிழமை வேற விருந்து வச்சிருக்கீங்க, உனக்கு வேலை அதிகமா இருக்குமே, அதனால தான் நான் சொன்னேன் என்று ரோஜா சொல்ல, நினைச்சேன்க்கா நீங்க அதை யோசிச்சு தான் சொல்லியிருப்பீங்கன்னு. இருந்தாலும் யமுனாக்காவையும் கங்காக்காவையும் நேர்ல பார்த்து கூப்பிடலைன்னா தப்பாயிடும்ல, அதனால தான் வந்தோம் என்றாள் சுபா. யார் வந்து சொன்னா என்ன, உனக்கு ஒரு நல்லது நடந்தது, எங்க எல்லாருக்குமே சந்தோஷம். கழுத்துல மஞ்சக்கயிறு இருந்தாலும் கண்டுபிடிச்சிருப்போம், அதையும் காணோம், அதனால தான் எங்களுக்கு தெரியல. சரி சரி, வந்தது வந்துட்டீங்க, எல்லாரும் இருங்க, சமைக்கிற சாப்பிட்டு போகலாம் என்றாள் கங்கா. இல்லக்கா நாங்க கிளம்புறோம், போயிட்டு அப்பாவையும் பார்த்துட்டு தர்மராஜ ஐயாவையும் பார்த்து அழைச்சிட்டு போகணும். ரோஜாக்கா நீங்க என்ன இருந்துட்டு தான் போவீங்களா, எப்ப கிளம்புறீங்க என்றாள் சுபா. இல்ல நானும் இப்ப கிளம்பணும், இதுக்காக தான் வந்தேன், அதான் நீங்களே வந்து சொல்லிட்டீங்களே, அப்புறம் என்ன போக வேண்டியதுதான் என்றாள் ரோஜா. அப்போ நீங்க எங்க கூடவே வரீங்களா, எல்லாரும் சேர்ந்து போயிடலாம் என்றாள் சுபா. போகலாம் சுபா என்று ரோஜா சொல்ல, இல்ல சுபா, அவளை கொஞ்ச நேரம் கழிச்சு நானே அனுப்பி விடுறேன், ரொம்ப நாள் கழிச்சு வர, அவ கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கணும்னு ஆசையா இருக்கு, உன்னையும் தான் இருக்க சொல்றேன், நீ தான் இருக்க மாட்டேங்கிற என்றாள் யமுனா.
இல்லக்கா, அக்கா சொல்ற மாதிரி எனக்கு வீட்டில் வேலை இருக்குல்ல, நான் போனாதான் எல்லாம் செய்ய முடியும். நாள் ரொம்ப இல்லைல்ல, ஒரு நாள் தானே இருக்கு என்றாள் சுபா. சரி சரி சுபா, அங்கே மருதப்பா இருக்காரு, ஆனா மாமா இல்லை, வெளியில போயிருக்காரு. ஆனா நீங்க போற நேரத்துக்கு வந்துட்டு வரணும்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல, பாத்துக்கோங்க என்றாள் ரோஜா. சரிக்கா, நான் பாத்துக்கிறேன், அங்க போயிட்டு ஐயா இல்லைன்னா அங்கிருந்தே ஃபோன் பண்றோம் ஐயாவுக்கு என்றாள் சுபா. சரி, புதுசா கல்யாணம் பண்ணவங்க எதுவும் சாப்பிடாம போகக்கூடாது, இருங்க நான் ஏதாவது ஸ்வீட் எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கங்கா போய் பாயாசம் வைத்து கொண்டு வந்து கொடுத்தாள். எதுக்குக்கா இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்றாள் சுபா. பரவாயில்ல சுபா, பேசிட்டு தானே இருந்தீங்க, அதுக்குள்ள பண்ணிடலான்னு தான் செஞ்சு எடுத்துட்டு வந்தேன், குடி என்றாள் கங்கா. இருவரும் பாயாசத்தை குடித்துவிட்டு, சரி எல்லாரும் அவசியம் வந்துடணும், நாங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம், வீட்லேயும் அவங்க கிட்ட எல்லாம் சொல்லிடுங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பியவர்கள் நேராக காரை கிளப்பி ரோஜா வீட்டிற்கு அருகில் வந்து நிறுத்திய சஞ்சய் மனோஜ் வீட்டிற்கு சென்றான். தர்மராஜ் அப்போதும் வரவில்லை. சரி வாங்க, நம்ம அப்பாவை பார்த்து பேசிட்டு வரலாம், அதுக்குள்ள ஐயா வந்தா சொல்லிக்கலாம் என்று மருதுவை பார்க்க வீட்டிற்கு கூட்டிச் சென்றாள். மருது படுத்து கொண்டிருந்தார். அப்பா நல்லா இருக்கியா என்றாள் சுபா. யாரது, சுபாவா? வாமா வாமா, நல்லா இருக்கியா? மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? இப்படி உட்காருங்க மாப்பிள்ள என்று சொல்லிவிட்டு, என்ன தாயி இப்போ வந்திருக்க என்றார் அவர். இல்லப்பா, வர ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் விருந்து ரெடி பண்ணியிருக்கோம், அதான் உன்னை அழைச்சிட்டு போலான்னு வந்தோம். ஆமா, நீ சாப்பிட்டியா இல்லையாப்பா என்றாள் சுபா. சாப்பாடு ரோஜா கொண்டு வந்து வச்சுட்டு போயிருக்குமா, ஆனால் இன்னும் சாப்பிடலை, பசிக்கலம்மா. நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்கம்மா, ஏதாவது குடிக்கிறீங்களா? நான் போய் கடையில் ஜூஸ் வாங்கிட்டு வரட்டா என்றார் மருது. இல்லை மாமா, எல்லாம் குடிச்சிட்டு தான் வரோம். நாளைக்கு மறுநாள் விருந்துக்கு நீங்கள் அவசியம் வீட்டுக்கு வரணும். இல்லைன்னா இப்போ கூட நீங்கள் எங்கள் கூட வீட்டுக்கு வந்து 2 நாளைக்கு எங்கள் கூடவே இருக்கலாம்ல என்றான் சஞ்சய். இல்லை மாப்பிள்ள, எல்லாரும் வரும்போது அவங்க கூடவே வரேன் என்றார் மருது. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு முடிவெடுத்திருக்கீங்க மாமா நீங்க என்றான் அவன். சரி சுபா, நீ பேசிட்டு, எனக்கு ஒரு ஃபோன் வருது, நான் வெளியில இருக்கேன் என்று சொல்லிவிட்டு சஞ்சய் எழுந்து வெளியே சென்றான். பிறகு சுபா மருதுவிடம், அப்பா அவர் தான் கூப்பிடுறாருல, கொஞ்சமாவது அவர் பேச்ச மதிச்சு எங்க கூட வரலாம்ல, ஏன்பா நீ வரவே மாட்டேங்கிற, ரொம்ப தான்ப்பா பண்ற நீ, எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல என்று சுபா சொல்ல, ஏம்மா நான் இங்க வந்து என்ன பண்ண போறேன், இங்கே ரோஜா சமைச்சு கொடுக்குது, நான் சாப்பிட்டு படுத்து கிடக்குறேன், இதுக்கு மேலே என்ன வேணும், நான் நல்லாதாம்மா இருக்கேன், நான் தான் ஏற்கனவே அத்தனை டைம் சொல்லிட்டேனே, எனக்கு வரணும்னு தோன்றப்ப நானே வருவேன், நீ என்னை நினைச்சு கவலைப்படாத, அப்பா நல்லா இருக்கேன் என்றார் மருது. தர்மராஜ் ஐயாவை பாத்தியா, அவர் அழைச்சியாம்மா என்றார் அவர். அவர் எங்கேயோ வெளியில போயிருக்காருப்பா, இன்னும் வரல.
ஆமா ஆமா, வெளியில போயிருக்காருன்னு ரோசா சொல்லுச்சு. வந்துருவாரு, இல்லைன்னா நான் சொல்லிக்கிறேன், அவருக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லு என்றார் மருது. சரிப்பா, நான் போய் அவங்க வீட்டில் பார்க்குறேன். ஐயா வந்துட்டாருன்னா நேர்லயே கூப்பிடுறேன், இல்லைன்னா ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். சரிப்பா, நீ நல்லா சாப்பிட்டு பத்திரமா இரு, எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு சுபா அங்கிருந்து கிளம்பினாள். ஒரு வழியாக தர்மராஜும் வந்துவிட்டார். ஐயா, உங்களை பார்க்கறதுக்காக தான் வந்தோம், நீங்க இன்னும் வீட்டுக்கு வரல, அதான் அப்பாவை பார்த்துட்டு வரேன் என்று விஷயத்தை அவரிடம் சொன்னாள் சுபா. ரொம்ப சந்தோஷம்மா, நீ சந்தோஷமா இருக்கிறத பார்க்கும்போது எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா நாங்க குடும்பத்தோட உங்க அப்பாவையும் கூட்டிட்டு வருவோம், கவலைப்படாம போயிட்டு வாங்க. ஏதும் சாப்பிட்டியா இல்லையா என்றார் தர்மராஜ். எல்லாம் சாப்பிட்டோம்யா, போயிட்டு வரோம் என்றாள். என்னம்மா வந்ததும் கிளம்புறீங்க என்றார் தர்மராஜ். இல்லையா, வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தோம், பார்த்துட்டோம், கிளம்புறோம் என்றாள் அவள். நல்லது, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்றார் அவர். அப்பா, அவசியம் நீங்க வந்து கலந்துக்கணும் என்றான் சஞ்சய். நம்ம வீட்டு ஃபங்க்ஷன்ல நான் வராம எப்படி, கண்டிப்பா வரேன் என்று அவர்களை வழி அனுப்பி வைத்தார் தர்மராஜ். இந்த பக்கம் ஆபீஸ்க்கு சென்ற மனோஜ் குறுக்கும் நெருக்கமாக நடந்து கொண்டிருந்தான். மேனேஜர் ஆபீஸுக்கு வரவில்லை. மதிய நேரத்தையும் நெருங்கி கொண்டிருந்தது. மதியத்திற்கு பிறகுதான் சுந்தர் வேலைக்கு வந்தார். ஆபீஸில் வேலை பார்க்கும் பையனை அழைத்து, சுந்தர் சாரை என் கேபினுக்கு வர சொல்லு என்றான் மனோஜ். சரிங்க சார் என்று சொல்லிவிட்டு, சார் உங்களை மனோஜ் சார் கூப்பிடுறாரு என்றான் அந்த office boy. Excuse me sir, may I come in என்றார் சுந்தர். உள்ள வாங்க என்றான் மனோஜ். என்ன சார், என்னைய பார்க்கணும்னு வர சொல்லியிருந்தீங்களாமே, என்ன விஷயம் என்றார் அவர். உங்ககிட்ட இப்படி பேசுறதுக்கு எனக்கு சங்கடமாக தான் இருக்கு, ஆனா வேற வழி தெரியல. திடீர் பணக்காரன் ஆயிட்டீங்க போல என்றான் அவன். என்ன சொல்றீங்க நீங்க, என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியலையே சார் என்றார் சுந்தர். சரி சார், சுத்தி வளைச்சு பேச நான் விரும்பல. நேத்து காரெல்லாம் வாங்கி பூஜை போட்டீங்க போல என்று மனோஜ் கேட்க, ஆமா சார் போட்டேன், அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை என்றார் சுந்தர். இல்லை, பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், ஆனா பணம் பற்றாக்குறையா இருக்குன்னு சொல்லி என்கிட்டயே பணம் கேட்டீங்க, இப்போ கார் வாங்க பணம் இங்கிருந்து வந்தது என்றான் மனோஜ். சார், இந்த கேள்விக்கு என்ன அர்த்தம்? தப்பா நினைச்சுக்காதீங்க, சுத்தி வளைச்சு கேட்க வேண்டாம், முகத்துக்கு நேரா கேளுங்க, எதையோ மனசுல வச்சுக்கிட்டு தானே இதை கேட்குறீங்க என்றார் அவர். ஆமா சார், நீங்க யாருக்கோ விலை போயிட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன் என்றான் மனோஜ். சார், நான் எத்தனை வருஷம் அந்த கம்பெனியில உழைச்சிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு எப்படி தெரியும்? நேத்து வந்தவர் தானே நீங்க. உங்க அப்பா கிட்ட கேளுங்க, அவருக்கு தெரியும் என்னைய பத்தி. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க. உங்க வயசு என்னோட அனுபவம். என்னைய பார்த்து என்ன வார்த்தை கேட்டுட்டீங்க என்று கோபத்தில் கொப்பளித்தார் சுந்தர்.
மனோஜில் கோபத்தில் நியாயம் இருக்குமா? இல்லை சுந்தரின் கோபத்தில் நியாயம் இருக்குமா? இந்த சதி வேலைக்கு பின்னால் இருப்பது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் அமுத்திட்டு போயிடுங்க. நன்றி.